கேன்சர்.
ஓஹோ!
அவன் எப்படியும் அந்த ஆப்ரேஷனில் சக்ஸஸாக வராது, இறந்து போவான்னு சொல்லிடுவாங்க.
இருக்கு.
சொன்னோடனே அந்த கணவன் வந்து இவளுக்கு வந்து இளம் வயசில் ஒரு லவர் இருந்திருக்கான் கல்யாணத்துக்கு முன்னாலே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். அவனுக்கு அவனுக்கு அது தெரியும் அவனுக்கு.
ஆ சரி, சரி.
அப்போ சரி, அவன் வந்து நம்ம இறந்து போனால் இவன் இளம் வயசில் இவன் ஏன் விதவையாக இருக்கிறா, அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
ஆ, ஆ.
அப்படி தான் சுச்சுவேஷன்.
ஆ சரி.
அப்போ நீ வந்து நான் இறந்து போனால் நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லுவான்.
கல்யாணம் முடிச்சுக்கோன்னு சொல்லுவாரு. ஆ.
அப்போ சொன்னது நீதானா அப்படிங்கிறது தான் கேள்வி.
ஆ, ஆ. அவ கேட்கலாம்.
ஆமாம், அது எப்படி
ஆ.
அது வந்ததுன்னா அந்த சுச்சுவேஷனு
கண்ணதாசன் வந்து கண்ணதாசன்ட்டு மூணு நாலு நாளாக இந்த பாட்டு சுச்சுவேஷன் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அதனால் வ வரவே இல்லை. சுச்சுவேஷன் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, பாட்டு வரவே இல்லை. வரணுன்னே வேற ஒரு ஆளை போட்டு பட்டுக்கோட்டையாரை போட்டு எழுதுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, இன்னைக்கு வரேன்னு சொல்லுவார், வரமாட்டார், லேட்டாக.
ஆ.
நீ போட்டு வேறு ஆளை போட்டு எழுதுங்கப்பா அப்படின்னு சொல்லி எம்எஸ்வி சொல்லுவார்.
சரி. எம் எஸ் ஆ, ஆ.
அப்போ ரெண்டு சுச்சுவேஷன் சேர்த்துக்கிட்டு சொன்னது நீதானா எம்எஸ்வியை பார்த்து எழுதி எதுக்க முதல்ல சொல் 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 என் உயிரே சம்மதம் தானா அப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி
ஆ சரி. ஆ சரி, சரி. ஆ.
அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்கல்ல.
ஆ ரெண்டு பேருக்கும் அந்த இணக்கம் அப்படி சொன்னது நீதானா அப்படின்னு ரெண்டையும் இணைச்சி அந்த அவர்கள் கண்ணதாசன் பாட்டுகளை நிறைய பாட்டுகளில் வந்து அந்த
ஆ. ஆ, ஆ, ஆ.
சுச்சுவேஷன்.
வாழ்க்கையில் உள்ள சுச்சுவேஷனை தூக்கி தான் அதில் போடுவார். முதல் பல்லவியாக அதான் வரும், பிறகு சரளமாக ஒரு பாட்டில் அந்த கதைக்கு தகுந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கோம் அந்த பாடல். சுசீலாம்மா குரலில் அது கேட்கணும், என் குரலில் கேட்குறீங்க பாவம்.
ஆ.
நீதானா சொல் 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 என் உயிரே, சொன்னது நீதானா சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா சம்மதம் தானா, ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே, சொன்னது நீதானா சொல் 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 என் உயிரே. மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே, மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே, உன் மனதில் என் மனதை இணைத்ததும் நீதானே, இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே, இன்று சொன்னது நீதானா? சொல் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா? தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? என்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
இல்ல மனுஷன் அழுதுரும்.
அது கடைசி அதான் கடைசி தான்.
பாட்டு முடியும் போது அவ ஏங்கி அழுவான்ல.
ஏங்கி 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 அழுகிறது தான்.
ஆமா.